செங்கத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் உள்ளம் தேடி இல்லம் நாடி கேப்டனின் ரத யாத்திரையில் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கலந்து கொண்டு மக்களை சந்தித்து சிறப்புரையாற்றினார் திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் தடுப்பு எம்ஜிஆர் உங்கள் வீட்டில் நமது இதய தெய்வம் அவர்களை வணங்கி அவருடைய நல்லாசியுடன் இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் கிருஷ்ணமூர்த்தி நிர்வாகிகள் சங்கர் ராமூர்த்தி சங்கர் சிவா வெங்கடே கிருஷ்ணன் திருப்பதி சுந்தரம் ரவி பொதுக்குழு உறுப்பினர் சண்முகம் அன்பு தங்கராஜ் தமிழன் பிரபு ரவி பாஷா கோவிந்தன் ஆனந்தன் வாசுகி கிஷோர்குமார் சிம்மா சீனு தீபாஞ்சக் பூமிநாதன் சுரேஷ் கருணாநிதி ஆகியோருடன் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கழக நிர்வாகிகளே மகளிர் அணி சகோதரிகளே நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் தலைவருடைய ரத யாத்திரை மக்களை தேடி தலைவர்கள் நம்ம மக்களை பார்க்க வந்திருக்கிறார் கேப்டன் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று நம் மக்களை இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த தேர் இலங்கை தமிழர்களால் தலைவருக்கு தரப்பட்ட தேர் இந்த தேர் ஒரு வரலாற்று சிறப்பமான உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன் இந்த தேர் நல்லா இருக்கா

எல்லாரும் சொல்ற இந்த தொகுதியை நிச்சயமாக நாம் மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம் துரோகிகளை பற்றி நாம் பேச தேவையில்லை அவனுங்கெல்லாம் வரலாறு காணாம போய் கிடக்கிறானுங்க நீங்க என்ன கூட நிச்சயமாக புனித ஜார்ஜ் கோட்டையில் நம்ம கொடி சீக்கிரம் பறக்கம் தமிழ்நாடு முழுக்க நல்ல கூட்டணி நீங்கள் விரும்பும் கூட்டணி என் தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி கூட்டிச்சி நல்ல வேட்பாளர் கட்சிக்கு துரோகம் செய்யாத ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்து உங்க முன்னாடி நாங்க கொண்டு நிச்சயமாக முரசு

இந்த எல்லா புகழும் கேப்டனுக்கு எல்லா புகழும் கேப்டனுக்கு எல்லா புகழும் கேப்டனுக்கு நம்ம தலைவர் நம்மள விட்டு எங்கும் போலப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு நம்ம உயிர் மூச்சுல நம்ம ரத்தத்துல நம்ம உணர்வுல நம்ம தலைவர் இருந்து நம்மளை வழி நடத்தி பண்ணிருக்கிறான் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி பரவுது நீங்க பாத்தீங்களா என்னன்னு தெரியல தலைவர் சொன்ன டயலாக் உங்ககிட்ட சொல்றேன் இனிமேலதான் நமக்கு அதிகமான வேலை இருக்கிறது யாரும் பயப்படக்கூடாது தலைவர் சொன்னது இது உங்க முன்னாடி சொல்றேன் இனிமேல தான் நமக்கு வேலையே அதிகமாக இருக்கிறது நீங்க யாரும் எதற்கும் பயப்படக்கூடாது உங்களுக்கு என்றைக்கும் நான் பின்பலமாக துணை நிற்பேன் துணை நிற்பேன் ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அங்கு நான் நிற்பேன் சொல்லி சார் நம்ம தலைவர் இதனால சொல்ற அவர் சத்தியவான் அன்னதான பிரபு மக்களுக்காக வாழ்ந்த காலம் மக்களுக்காக வாழ்ந்தார் என் மக்களே என் மக்களே என்று உங்களுக்காக தலைவர் வாழ்ந்தார் உங்களை எல்லாம் தங்க தட்டில வச்சு தாராட்டணும் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர் நம்ம கேப்டன் அவர்கள் என் தாய் குலங்களே நீங்க எல்லாம் கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன தலைவர் அவர்களை மிஸ் பண்ணது நாம செஞ்ச பெரிய தவறு இன்னைக்கு எல்லாரும் ஃபீல் ஆனா நான் சொல்றேன் தலைவரை விட்டதுனால பாதிக்கப்பட்டது நம்ம தமிழ்நாடு நம்ம தமிழ்நாடு மக்கள் தான் நம்ம தலைவர் மட்டும் முதலமைச்சராக இருந்தா நான் சொல்றேன் இன்னைக்கு ஒரு ஒரு கிராமத்துல தான் அவருடைய தன் பணியை ஆரம்பிச்சிருப்பார் ஆனாலும் நான் ஒண்ணு சொல்றேன் தலைவர் எங்கும் போல தெய்வமா நம்ம கூட இருக்க அவர் கனவு லட்சியத்தை நாம் வெல்லணுமா இல்லையா அவர் கனவு லட்சியம் இந்த கட்சி எதுக்காக ஆரம்பிச்சாரு மக்களுக்காக ஆரம்பிச்சதை நாம் வெல்வோம் என்று இந்த நாள்ல நாம எல்லாரும் உறுதிமொழி ஏற்போம் இன்னைக்கு தலைவரை கேப்டன் ஆயிரக்கணக்காரங்க வந்து சாப்பிடுறாங்க தலைவர் அவர்கள் தன்னை தேடி வர்றவங்க வயிறார சாப்பிட்டு மனசார சந்தோஷமா போனும் விரும்புறேன் இன்னைக்கு ஒன்றரை வருஷம் மேல ஆட்சி தலைவர் மறைஞ்சு இன்னைக்கும் அன்னதானம் நம்ம கோயில்ல நடக்குது இந்த யுகம் இருக்கும் வரை நடக்கும் இந்த யுகம் இருக்கும் வரை நடக்கும் நீங்க எல்லாம் கோயில் வந்தீங்களா எல்லாரும் வந்தீங்களா பெண்கள் எல்லாம் வந்தீங்களா பெண்கள் எல்லாம் வந்தீங்களா யாரெல்லாம் வரலையோ வாங்க நான் உங்க பொண்ணா உங்களை கூப்பிடுறேன் உங்க பிரார்த்தனை தலைவர் கிட்ட வெயிலுங்க நீங்க வந்து தலைவர் நேரம் பேசுங்க உங்க கஷ்டத்தை அத்தனையும் தலைவர் தீர்த்து வைப்பார் இது உண்மை இது சத்தியம் ஆயிரக்கணக்கான மக்கள் உலகமெல்லாம் எல்லாம் வந்து தலைவர் கோரிக்கை வைக்கிறாங்க அத்தனை கோரிக்கை நிறைவேறுது படிப்பு பாஸ் ஆகிறாங்க வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை எல்லாமே தலைவர் தெய்வமா இருந்து ஆசீர்வதிக்கிறார் அதனால நான் சொல்றேன்

அவருடைய கனவு லட்சியத்தை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வென்றெடுப்போம் என்று இந்த நேரத்துல உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன் நிலாவை பாருங்க ஸ்கைல பாருங்க நிலா வெளிச்சமா இருக்கு ஆனா எனக்கு இங்க நீங்க எல்லாம் இருக்கீங்களே அந்த நிலாவை விட உங்கள் முகம் ரொம்ப பிரைட்டா இருக்கு நீங்க தான் என்னுடைய உலகம் நீங்க தான் என்னுடைய எல்லாமே என்று சொன்னவர் நமது கேப்டன் அவர்கள் அதனால சொல்றேன் நம்ம வேட்பாளர் ஜெயிச்சு வரும் பொழுது நம்ம தொகுதிக்கு என்ன செய்ய போகிறோம் என்கின்ற வாக்குறுதிகளை இப்ப சில வாக்குறுதிகளை சொல்ற பகுதி விவசாயிகள் நிறைஞ்ச பகுதி இங்க வேணும் என்ற கோரிக்கை ரொம்ப நாளா இருக்கு உறுதியாக நம்ம வேட்பாளர் ஜெயித்து வரும் பொழுது இந்த சென்ட் பேக்டரி செங்கத்துல கொண்டு வருவோம் செங்க பேரூராட்சியாக இருந்து நகராட்சியாக உயர்த்தப்பட்டு இன்னும் பேரூராட்சியாகவே தான் செயல்படுது அறிவிச்சாங்க ஆனா எந்த பெசிலிட்டிஸும் கிடையாது அதனால நிச்சயம் அதை எல்லாத்தையும் நகராட்சிக்கு தகுந்த தகுதியான ஒரு இடமாக நமது செங்கத்தை செய்வோம் செங்கம் அரசு மருத்துவமனையில் இன்னைக்கு மலைவாழ் மக்கள் முதல் கொண்டு மருத்துவமனையில் இரவு பகல் பாராம ஏழை மக்கள் வராங்க ஆனா அவங்களுக்கு மருந்து இல்லை மாத்திரை இல்லை டாக்டர் இல்லை செவிலியர் இல்லை எதுவுமே இல்லை வெறும் கட்டடம் இல்லை அப்ப என்ன பிரயோஜனம் எதுவுமே இல்லை ஆனால் நம்ம தலைவர் சொந்த உழைப்பில் மருந்து மாத்திர கட்டில் பெட்டு டிவி தமிழ்நாடு முழுக்க வாங்கி கொடுத்த ஒரு உன்னத தலைவர் தமிழ்நாடு முழுக்க அனைத்து ஆஸ்பத்திரியில் கொடுத்த தலைவர் நம்ம தலைவர் அதனால நிச்சயம் நம்ம ஆட்சி நம்ம வந்து அடுத்து ஜெயிச்சு வரும் பொழுது நம்ம வேட்பாளர் உறுதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவமனை தரம் உயர்த்துவோம் என்று உங்களுக்கு கேப்டன் சாட்சியா உங்களுக்கு நான் சொல்றேன் அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற உறுப்பினர் வந்து வெற்றி பெற்று செங்கம் பேருந்து நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டது பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஆனா இன்னைக்கு வரைக்கும் கூட்ட நெரிச்சல் குறையவே இல்லை எந்த வேலைய எந்த விதமான பணிகளும் இங்க நடக்கல இந்த செங்கம் புறவழி சாலை அமைத்து தரும் சொல்லி அஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க இது வரைக்கும் செய்யவே கிடையாது உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் இன்னைக்கு மீண்டும் செங்கம் தொகுதியை நாம் வென்றெடுக்க வேண்டும் மக்கள் கோரிக்கை அத்தனை ஒன்று ஒன்னா நிறைவேற்றுவோம் என்பதை உறுதி அவங்களுக்கு சொல்றேன் மேல் செங்கம் மத்திய விவசாய பண்ணையில ஆயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்புல விவசாய பண்ணை ஏற்கனவே இயங்கி வருகிறது ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றி யாருக்குமே வேலை இல்லை அதனை செயல்படுத்தி இங்க இருக்கின்ற விவசாய மக்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் என்று உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன் விவசாயமும் நெசவும் நல்லா இருந்தது இந்த நாடு நல்லா இருக்கும் கேப்டனும் குடும்பம் நானும் விவசாயிக் குடும்பம் அதனால விவசாய கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியும் கவலைப்படாதீங்க கேப்டன் ஆட்சி வரும்போது விவசாயிகளும் நெசவாளர்களும் இருக்கும் அது மக்களுக்கானதாக இருக்கும் செங்கம் தொகுதியை அடுத்த தேர்தலில் வெல்லும் பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிச்சயம் நாம் நிறைவேற்றுவோம் என்று

துரோகிகள்லாம் போயிட்டானுங்க என் கண் முன்னாடி இருக்கிறீர்களே எனவே உங்கள் அத்தனை பேரையும் நான் பார்த்ததுல உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறேன் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அடுத்த முறை நான் தேர்தல் நேரத்துல வர்றப்போ நீங்கள் விரும்பும் நீங்கள் போற்றும் கூட்டணியோடு வருவோம் நீங்கள் விரும்பும் வேட்பாளரோடு வருவோம் ஒரு ஒரு இடமாக வந்து மக்களை சந்தித்து வாய்ப்பு கேட்டு முரசு எங்கெல்லாம் வென்றதோ எல்லா இடத்திலும் மீண்டும் முரசு வெற்றி பெற்றது என்கின்ற ஒரு சரித்திரத்தை நாம் படைப்போம் என்று இந்த நேரத்தில் நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வரும்போது படிச்ச படிச்சா இளைஞர்களுக்கு வேலை இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லாத தெருக்கள் இருக்கா கொலை கொள்ளை இல்லாத ஊர் இருக்கா நல்ல இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா எல்லாருக்கும் இலவசமா கல்வி கிடைக்குதா மருத்துவம் நல்லா இருக்கா தெரு விளக்குகள் இருக்கா எதுவுமே இல்ல விவசாயம் நல்லா இருக்கா நீங்க விளைவிச்ச பொருளுக்கு உரிய விலை கிடைக்குதா டாஸ்மாக் கடை இருக்கா தெருவுக்கு பத்த டாஸ்மாக கடை இருக்கா கஞ்சா இருக்கா அபின் இருக்கா போதை இருக்கா பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு வரும் எப்படி வரும் அதைத்தான் நான் சொல்றேன் நம்ம தலைவர் கனவு லட்சியத்தின் படி ஒட்டுமொத்த தாய் குலங்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை நாம் உருவாக்குவோம் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இளைஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பு மாணவர்களின் சகோதர சகோதரிகளுக்கு பாதுகாப்பை நாம் உருவாக்கி ஒரு மக்கள் இந்த செங்கம் தொகுதியில கொண்டு வருவோம் என்று எல்லாருக்கும் சொல்றேன் எனவே உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை சிறப்பாக செய்து நிச்சயம் முடிப்போம் என்று சொல்கிறேன் இங்க நிக்கிறாங்களே கேப்டனின் உருவமாக நமது கலை இலக்கிய அணி அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வோம் தலைவருடைய கெட்டப்ல எல்லா இடத்துலையும் கலை இலக்கிய அணி மிக சிறப்பாக பணியாற்றாங்க ஒட்டுமொத்த கலை இலக்கிய அணிக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக தேமுதிக சார்பாக வணக்கங்களையும் பாராட்டுகளையும் அதே போல வந்திருக்கும் எல்லாருக்கும் நான் இருகரம் கூப்பி நன்றிகளை சொல்லி மீண்டும் வருவேன் தேர்தல் நேரம் வருவோம் உங்களை சந்திப்போம் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறேன் மாவட்ட செயலாளர் நேரு அவர்களுக்கும் அனைத்து கலைஞர் நிர்வாகிகளுக்கும் நான் உண்மையிலேயே கடமைப்பட்டிருக்கிறேன் இன்னைக்கு நேருக்கு வந்து மொத்தம் நாலு தொகுதி இல்ல ஒரு நிமிஷம் பா சின்ன கேப்டன் மதுரைக்கு போயிருக்காரு நாளைக்கு அந்த ஒரு நிகழ்ச்சி அதுக்காக போயிருக்காரு அடுத்த வாட்டி வருவார் சரியா அதே மாதிரி ஒரு ஒரே ஒரு நிமிஷம் செப்டம்பர் பதினான்கு நம்ம கட்சி நாள் மிக சிறப்பாக நீங்க எல்லாரும் கொண்டாட வேண்டும் அதே மாதிரி ஜனவரி ஒன்பது கடலூர்ல நம்ம இப்படி ஒரு மாநாடு இன்னைக்கு ஒரு பத்து இன்னைக்கு ஒரு நியூஸ் போது பாத்தீங்களா தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடந்த சிறந்த மாநாடுகள் அதுல ஒன்னாவது இடத்திலையும் தேமுதிக

சரிங்களாப்பா அதனால மீண்டும் வருவேன் உங்களை சந்திப்பேன் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி தலைவர் சொன்னது போல செய்வோம் தமிழன் என்று முரசு வெற்றி முரசு வெற்றி முரசு வெற்றி முரசு என்று கூறி வரவேற்க வந்திருக்கும் அனைவருக்கும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன் நன்றி